அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதந்தாய திமிஹே தன்னோ தந்தி பிரஜித மகாகணபதி அனுகிரகத்தான் பாலத்திரு திருவருளான். இந்த வார ராசி பலன் எவ்வாறாக இருப்பது பார்ப்போம். இந்த வார ராசி பலன்கிறது துலா ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வரை இந்த வாரம் முழுவதும் எப்படி பலன் கொடுக்குது துலா ராசிக்குன்னு பார்ப்போம். அது முன்னாடி இந்த வாரத்துக்கு உண்டான சிறப்பு விசேஷங்கள்னு பார்ப்போம். இருபத்தி மூணாம் தேதி திருவோண விரதம் மாத சதுர்த்தி, இருபத்தி நாலாம் தேதி பஞ்சமி. அந்த பஞ்சமிக்கு கருடாழ்வார் வாராகியம்மன் அம்மன் வழிபாடு செஞ்சது. இருபத்தி அஞ்சாம் தேதி சஷ்டி தேதி முருகப்பெருமான் வழிபாடு. இருபத்தி ஏழாம் தேதி அஷ்டமி மகாலட்சுமி பைரவர் வழிபாடு இந்திய நாள். இந்த வாரம் கிரக பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தொன்னாம் தேதி குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி மிதுன ராசிக்கு செல்லுது. அதனால இந்த தினம் சிறப்பு வாய்ந்தது. இந்த துலா ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய் பத்தாம் இடத்துல இருந்து தொழில் முடக்கமாக இருந்த காலமாக மாறி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல மாறும்போது சிறப்பு மிக்கது. அதே மாதிரி ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து Dhanusu ராசிக்கு பயிற்சி அடைகிறார். புத பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டுக்கும் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல Dhanusu ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து Dhanusu ராசிக்கு. ஆகவே இந்த காலத்துல நம்மளுக்கு எப்படி நல்ல பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நன்மை அதிகமாகவே நடக்கும். என்ற புதன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது வாக்கு தன குடும்பஸ்தானத்துல புதன் ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய இருக்கும்போது சென்ற இடம் சிறப்படையக்கூடிய தன்மை உண்டாகும். போன இடத்துல எல்லாம் நம்ம காரியம் வெற்றி அடையுது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டாகும். ஏனென்றால் புதன் இரண்டாம் இடத்துலயும் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மேல் உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல முடக்க ராசின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல போய் முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால நிறைய முயற்சி செய்யணும். உங்க ராசிநாதன் பலகீனமாக இருக்கும்போது முயற்சி மட்டுமே திருமணியாக்கும். இருந்தாலும் செல்வம் செல்வாக்கு குறையாமல் பார்த்துக்கொள்ள உங்களுடைய கடமை. செல்வம் செல்வாக்கு குறையாது இந்த காலத்துல. அது மட்டுமல்லாது உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிப்பதால் தன லாபம் உண்டாகும். பொருள் பொன் பொருள் சேர்க்கக்கூடிய தன்மை உண்டாகும். ஆலய வழிபாடு மகான்கள் வழிபாடு செய்யும்போது ஞானத்தை பிறக்கும். அதே மாதிரி பொன் பொருள் தேடி கொள்ளும்போது நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அனைத்து விதமான காரிய வெற்றி நடக்கும். அதிகமாக மேலதிகாரிகளுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் இந்த காலத்துல அவங்க விடாமுயற்சினால வெற்றி பெறக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுக்கும். ஒரு மேனேஜர், ஒரு சூப்பர்வைசர் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று தொல்லையாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி விட்டுரும். புத பகவான் உங்களுக்கு காரியசித்தி நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு மிக்கது. ஆகவே இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனாலும், அதே குரு பகவான் மூணாம் இடத்துல பார்க்கறதும், அதே குரு பகவான் சனியுடைய கிரகம் சொல்லக்கூடிய ராகு சனி பார்க்கறது உங்களுக்கு சிறப்பு மிக்கது. சனி உங்களுக்கு ராசிக்கு யோகாதிபதி. ஆகவே உங்க சனி வந்து ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருப்பது கால சிறந்த பலன் கொடுக்கும். அது ராகுவோட கூடி இருக்கும்போது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் முனைவர்களுக்கு தொழில் நடத்தக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் வந்து அடையக்கூடிய தன்மை உண்டாகும். இருப்பினும் குடும்ப பிரச்சனையை சற்று நிதானமாக சமாளிப்பது சிறந்தது. உற்றார் உறவினர் நண்பர்கள்ங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இந்த மூணாம் இடத்துல இவர் ஐந்து கிரகம் கூடி செயல்படுவதால் முயற்சி ஒரு பக்கம், உற்றார் உறவினர் ஒரு பக்கம்ங்கிறது மனக்குழப்பம் கொடுக்கும். அதனால் உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள், சக தொழிலாளர்கள், சக ஒப்பந்ததாரர்கள், பிஸ்னஸ்மேன் அனைவருக்கும் ஒரே இதுதான். சற்று நிதானமாக கவனமாக செயல்பட வேண்டும். பேச்சுவார்த்தையில நிதானமாக செயல்பட்டாலே இந்த வாரம் நீங்க வந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து அடைந்துவிடும். சனியும் குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பது சிறந்தது. அதுபோல் கேது பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது, இன்னும் சிறப்பு மிக்கது. ஆகவே இந்த வாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு உண்டான வழி அதிகமாக உள்ளது. குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு உண்டாகும், நல்ல எஜுகேஷன் உண்டாகும். பெண்களுக்கு நல்ல அமைப்பு உண்டு. பெண்களுக்கு நல்ல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டாகும். ஆகவே இந்த வாரம் முழுவதும் சுபமிக்கும் நாள் ஆக உள்ளது. ஆகவே துளாராசிக்காரர்களுக்கு இந்த தினம் நல்ல பலம் கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயமாலா ஜெயபாலா ஜெயபாலா.